ஹாய் ஒருவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 12th standard எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்க லீவை. சரி, எனிவே அடுத்த வீடியோ கொண்டுட்டோம்ப்பா. இன்ஜினியரிங் 2025 பற்றி முழு விவரத்தையும் இதில் நம்ம பார்த்துருவோம். சேனலுக்கு முதல் முறையாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணுங்கள். அண்ட் கீழே அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. இனிமேல் தான் ஆரம்பமே நம்ம கரியரோட பாத். அதனால் கண்டிப்பாக நம்ம சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம கூடயே இருங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இப்போ மேக்ஸு அப்படின்னு எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு கட் ஆஃப் கேல்குலேஷன் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் வந்துடுவோம். மேக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 19 வச்சுக்கோங்க 100க்கு. ஃபிசிக்ஸ்லேயும் ஒரு 19 வச்சுக்கலாம், கெமிஸ்ட்ரியும் ஒரு 19 வச்சுக்கலாம். இப்போ மேக்ஸுக்கு 100க்கு அப்படியே எடுத்துக்கணும். ஃபிசிக்ஸ்க்கு டிவைடட் பை 2, கெமிஸ்ட்ரிக்கு டிவைடட் பை 2. நான் சொல்கிறது இன்ஜினியரிங் கட் ஆஃப் எப்படி கேல்குலேட் பண்ணுறது. அப்போ இது 45, இது 45, 45 ப்ளஸ் 45 90. இந்த 90யும் சேர்த்தா 90 ப்ளஸ் 90 180. அப்போது அதாவது உங்கள் கட் ஆஃப் 200க்கு 180. இப்படி தான் உங்கள் கட் ஆஃபை கேல்குலேட் பண்ணி வைக்கணும். இப்போ தோராயமான கட் ஆஃப் வந்து கேல்குலேட் பண்ணி வச்சுக்கோங்க. நீ உங்களுக்கு தெரியும் எப்படி எழுதியிருப்பீங்க, என்ன பண்ணியிருப்பீங்க, அதை வச்சு ஒரு தோராயமாக வச்சுக்கோங்க. அதை வச்சு நீங்கள் வந்து அணுகலாம். காலேஜ் போய் சுற்றி பார்க்குறது, காலேஜை போய் விசிட் பண்ணுறது, காலேஜில் எப்படியெல்லாம் இருக்குன்னு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்க்குறது, அதுக்கப்புறம் காலேஜ் ஃபேக்கல்ட்டி எப்படின்னு கேட்குறது, பிளேஸ்மெண்ட் எப்படின்னு கேட்குறதெல்லாம் போய் பார்க்கலாம். ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா கேட்டுங்க, அட்மிஷன் இப்போ போடாதீங்க. ஏன்னா பிளென்டி ஆஃப் டைம் இருக்குது. ஸோ அதனால் பொறுமையாக இருங்க. நான் அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, ஓகே. இன்ஜினியரிங் 2025 பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு விதம் இருக்குங்க. deemed university இருக்குது, அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலேட்டட் காலேஜஸும் இருக்குது. இன்ஜினியரிங் இப்படியும் போய்க்கலாம், அப்படியும் போய்க்கலாம். நான் சொல்கிறது தமிழ்நாட்டு லெவலில் மட்டும், ஆல் ஓவர் இந்தியா பற்றி சொல்ல. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் deemed university. அதாவது deemed யூனிவர்சிட்டினா என்ன? ஃபஸ்ட்டு deemed யூனிவர்சிட்டினா அவங்க உதாரணத்துக்கு வந்து டிகிரி சர்டிஃபிகேட் கிடைக்குதுன்னு வைங்களேன், 4 வருஷம் முடிஞ்சு டிகிரி சர்டிஃபிகேட் கிடைக்குதுன்னா மேலே ஹெட்டிங் வந்து என்ன போட்டிருப்பாங்கன்னா deemed university, அதாவது டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டின்னு வச்சுக்கோங்களேன், அந்த டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டின்னு தான் போட்டிருப்பாங்க, சரிங்களா? நீங்கள் எந்த ஒரு யூனிவர்சிட்டி கீழேயும் படிக்கலாம், அந்த குறிப்பிட்ட யூனிவர்சிட்டியில் தானே போய் படிக்கிறீங்க, அவங்களா தான் எல்லாமே பார்த்துக்குவாங்க. உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணுறது, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் பேப்பர் அடிக்கிறது, உங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே வந்து அவங்க தான், அவங்களோட தான் முழு பொறுப்பு, சரிங்களா? ஸோ அதுதான் deemed university. இதில் வந்து நிறைய டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது, அட்வான்டேஜ் இருக்குது, அதுவும் பார்ப்போம். அண்ட் அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலேட்டட் காலேஜஸ்னால் நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி கீழே வர 440 கல்லூரிகள் இருக்குது. எல்லாமே அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலேட்டட் காலேஜஸ். அப்படின்னா என்னென்னா அதில் ரெண்டு விதம் இருக்குது, autonomous college, non autonomous college. Autonomous காலேஜ்னால் தன்னாட்சி பெற்ற காலேஜ், அதாவது அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலேட்டட் தான், அண்ணா யூனிவர்சிட்டி கீழே தான் இருக்குது. பட் இருந்தாலும் அட்டானமஸ்னால் அவங்களே கொஸ்டின் பேப்பர் அடிச்சு அந்த காலேஜில் கொஸ்டின் பேப்பர் அடிச்சு அந்த காலேஜில் கரெக்ஷன் பண்ணுவாங்க, இவ்வளவு தான். மற்றபடி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அட்டானமஸ் காலேஜே பண்ணிக்கும். இருந்தாலும் அண்ணா யூனிவர்சிட்டி ஓவர் ஹெட்டாக இருப்பாங்க உங்களுக்கு, சரிங்களா? ஏதாவதுனா Anna university rules and regulations சில டைம் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அண்ணா யூனிவர்சிட்டி கீழே இருக்கனால உங்களுக்கு சர்டிஃபிகேட்டில் கூட அண்ணா யூனிவர்சிட்டின்னு தான் வரும், சரிங்களா? பிஇயில் அண்ணா யூனிவர்சிட்டி முடித்த மாதிரி தான் வரும் அப்படிங்கிற மாதிரி வரும். சரிங்களா? பிஇ பிடெக்கில். நான் அட்டானமஸ் கல்லூரி அப்படின்னா முழுக்க முழுக்க அண்ணா யூனிவர்சிட்டி தான். அண்ணா யூனிவர்சிட்டி தான் கொஸ்டின் பேப்பர் அடிக்கும், உங்களுக்கு கரெக்ஷனும் வெளியே தான் பண்ணுவாங்க. முழுக்க முழுக்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லேருந்து எல்லாமே அண்ணா யூனிவர்சிட்டி கீழே தான் அந்த வரக்கூடிய நான் அட்டானமஸ் கல்லூரிகள். ஸோ அப்போ எது சார் பெனிஃபிட்டு, அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்னன்னு சொல்லி முடிச்சிடுறேன். கட் ஆஃப் இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், 440 கல்லூரிகள் இருக்குது. ஓகேவா? இதெல்லாம் நல்ல கல்லூரியான்னு கேட்டால் கிடையாது. தரம் குறைந்த கல்லூரி இருக்குது, நல்ல கல்லூரி இருக்குது. அதே மாதிரி தான் டீம்டு யூனிவர்சிட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட கல்லூரிகள் இருக்குது, அது இதுன்ட்டு. இதில் டாப் கல்லூரிகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு டாப் 12 சொல்லலாம். சரிங்களா? அதெல்லாம் என்னெல்லாம் சொல்கிறேன் நெக்ஸ்ட் வீடியோவில், தனித்தனி வீடியோவில் சொல்கிறேன். இப்போதைக்கு உங்களுக்கே தெரியும் சில கல்லூரிகள்லாம் விஐடி, அமிர்தா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சவிதா யூனிவர்சிட்டி, சிவநாடார், இந்த மாதிரி எல்லா யூனிவர்சிட்டியும் உங்களுக்கு ஒரு சில தெரிஞ்சிருக்கும் சேனலை பார்த்து, சில சேனல் பார்த்து. ஸோ இந்த மாதிரி டீம்டு யூனிவர்சிட்டியில் எப்படி இன்டேக் எடுக்கிறாங்க அப்படின்னா ஜேஇ அண்ட் 12th mark வச்சு எடுக்கிறாங்க. சில டீம்டு யூனிவர்சிட்டி என்ன பண்ணுறாங்கன்னா ஜேஇ மார்க் வச்சு எடுத்துடுறாங்க. சில டீம்டு யூனிவர்சிட்டி வந்து 12th mark cut ஆஃபும் and also JE mark வச்சு எடுக்கிறாங்க. போதாத குறைக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கும். சரிங்களா? என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு தான் எடுக்கிறாங்க. இப்போது எஸ்ஆர்எம்மாக இருக்கட்டும், இல்லை விஐடியாக இருக்கட்டும், இல்லை அமிர்தாவாக இருக்கட்டும், இல்லை சாஸ்திராவாக இருக்கட்டும், இந்த மாதிரி கல்லூரிகள் மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு எடுக்கிறாங்க. சில கல்லூரிகள் மட்டுமே ஜேஇ மார்க்கும் 12th மார்க்கும் வச்சு எடுக்கிறாங்க. சில கல்லூரி இப்போ விஐடிலாம் பார்த்தீங்கன்னா ஜேஇ மார்க் வச்சு எடுப்பாங்க. சரிங்களா? அமிர்தாலயம் பார்த்தீங்கன்னா ஜேஇ மார்க் வச்சு எடுப்பாங்க. நீங்கள் என்ட்ரன்ஸ் எழுதிடலாம். ஸோ ஜேஇ எழுதியிருக்கிறது ரொம்ப நல்லது டீம்டு யூனிவர்சிட்டியில் நீங்கள் போய் படிக்கணும்னா, அதுவும் டாப் டீம்டு யூனிவர்சிட்டியில். சரிங்களா? சரி, ஸ்ட்ரைட்டாக போய் சேர முடியுமாங்க சார்? இதில் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போய் சேரலாமா அப்படின்னு கேட்டால் கட்டாயமாக மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போய் சேர்ந்துக்கலாம். பல லட்சங்கள் செலவாகும். அதுக்கும் சில க்ரைட்டீரியாஸ் இருக்குது. சில கல்லூரிகளில் மாறும். சில கல்லூரியில் மெரிட் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு உங்களுடைய 12th mark வச்சோ இல்லை வந்து உங்களுடைய எபிலிட்டியை செக் பண்ணுறதுக்கு எக்ஸாம் வச்சோ எடுப்பாங்க. ஸோ அதனால் டேரெக்டாகவும் போக முடியாது. மேபி பல லட்சங்கள், ஒரு 30 லட்சம் 40 லட்சம் அவங்க கேட்குறத நீங்கள் செலவு பண்ணி நீங்கள் படிக்க வச்சிங்கன்னா உங்கள் பையனை மேபி கிடைக்கலாம். சரிங்களா? சில யூனிவர்சிட்டியில் டேரெக்டாகவே போய் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சேர்ந்துக்கலாம். ஓகேவா? அவ்வளோ இதெல்லாம் டிமாண்டெல்லாம் கிடையாது. ஸோ இதுதான் டீம்டு யூனிவர்சிட்டி. இதுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எப்படி, மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் என்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வரும் அப்படி எல்லாமே சொல்கிறேன். ஏன்னா ப்ரைவேட்டுங்கிறனால அவங்க சொல்கிறத ஃபீஸு. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கீழே வருது, அவங்க ஒரு ஃபீஸ் செட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த ஃபீஸ் யாரும் வாங்குறது கிடையாது. அண்ணா யூனிவர்சிட்டி கீழேயே கவர்மெண்ட் காலேஜஸும் இருக்குங்க, கவர்மெண்ட் காலேஜஸ் இருக்குது, ப்ரைவேட் காலேஜஸ் இருக்குது, கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸும் இருக்குது. இதெல்லாம் என்னங்கிறது கிளாசிஃபிகேஷன் அப்புறம் பார்த்துக்கலாம். இதில் ஒரு ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சராக மாறும். ஆனால் சராசரியாக ஒரு இன்ஜினியரிங் படிக்க அண்ணா யூனிவர்சிட்டி கீழே இருக்க கல்லூரியில் படிக்க எவ்வளோ ஃபீஸ் அப்படின்னா கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துலேருந்து 1.75 லட்சம் வரைக்கும் ஆகுங்க. 1.40லேருந்து 1. சில கல்லூரிகள் 1 லட்சம் தான் வாங்குறாங்க, சில கல்லூரியில் 90,000 தான் வாங்குறாங்க. ஸோ அது டயரை பொறுத்து. சரி, ஓகே. இது எப்படிங்க சார் எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கட் ஆஃப் பேஸ்டு. நீங்கள் ஃபிசிக்ஸும் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் கட் ஆஃப் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் எடுக்கிறாங்க. அதுக்கு கவுன்சிலிங் நடத்துவாங்க, கவர்மெண்ட் கோட்டா கவுன்சிலிங். இந்த கவுன்சிலிங் மூலியமாக நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு பல சலுகைகள் இருக்குன்னு நான் போன வீடியோலையும் சொன்னேன். ஸோ கவுன்சிலிங் மூலிமா போனால் தான் பெனிஃபிட் ஜாஸ்தி, உங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பும் கிடைக்கும், அங்கீகாரமும் உரிய அங்கீகாரம் கிடைக்குங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
ஸோ அதனால் கட் ஆஃப் பேஸ் பண்ணி கவுன்சிலிங்கில் எடுத்துக்கலாம், போய்க்கலாம். 440 கல்லூரிகளையும் நீங்கள் வந்து கவுன்சிலிங் மூலிமா இதுலையா போய் ஜாயின்ட் ஆகிக்கலாம். சரிங்களா? இதுதான் வந்து பேஸு. என்ன கவுன்சிலிங்னா TNEA, Tamil Nadu engineering admission counselling. ஓகேவா? ஸோ இது மூலிமா போய்க்கலாம். டீம்டு யூனிவர்சிட்டியில் டேரெக்டாகவே போய் ஜாயின்ட் ஆகிக்கலாம். ஒன்று என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும், இல்லை அப்படின்னா மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போய் டேரெக்டாகவும் நம்ம ஜாயின்ட் ஆகிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ஃபீஸ் சொல்லுவாங்க, ஒரு ஒரு கோர்ஸுக்கும் ஃபீஸ் சொல்லுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி போய் ஜாயின்ட் ஆகிக்கலாம். சரி, ஓகே. இது வந்து செட் ஆஃப் காலேஜஸ் பற்றி நான் சொல்லியாச்சு, இன்ஜினியரிங் எப்படி இருக்குன்னு. எது பெஸ்ட்டு சார் அதை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஃபீஸை பற்றி சொல்லிடுறேன். deemed university fees நான் ஒரு 2.5 லட்சத்துலேருந்து 5 லட்சம் சாலிடாக வரும். நான் சொல்கிறது நீ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு போனாலே, இப்போ விஐடியில் எடுத்தீங்கன்னா அடுத்தடுத்த ஃபேஸ், அதாவது நீ உன்னோட என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் என்ன மார்க் எடுத்திருக்கியோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபீஸ் மாறும். ஃபேஸ் 1, ஃபேஸ் 2, ஃபேஸ் 3ன்னு அப்படி க்ரைட்டீரியா மாறும். அமிர்தாலும் அப்படி தான் ஸ்லாட் மாறிட்டே இருக்கும். ஸோ ஸ்லாப் மாறிட்டே இருக்க மாறிட்டே இருக்க மாறிட்டே இருக்க உனக்கு ஃபீஸ் ஹை ஆகும். நல்ல மார்க் எடுத்தால் ஃபீஸ் கம்மியாகும் சார், கண்டிப்பாக கம்மியாக கொடுப்பாங்க, ஸ்காலர்ஷிப்பும் கொடுப்பாங்க. நல்ல மெரிட்டில் போனீங்கன்னா நல்ல ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க. ஆனால் கம்மி மார்க் எடுத்துகிட்டு போனால் என்ட்ரன்ஸ்லையும் சரி, இல்லை 12th மார்க்கும் சரி, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தான் மெயின். ஸோ அதில் கம்மி மார்க் எடுத்துகிட்டு போனால் கண்டிப்பாக சொல்கிறேன் ஃபீஸ் ஒரு 5லேருந்து 6 லட்சம் வரைக்கும் எகிரும். சரிங்களா? இது சராசரி ஃபீஸு. deemed university பொறுத்த வரைக்கும் நீங்கள் கசப்பான உண்மை இதுதான், ஃபீஸ் வந்து அதிகம். ஆனால் குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன், இருக்குது. அண்ட் சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் இருக்குது. அண்டு ரெண்டாவது வந்து காலேஜில் பிளேஸ்மெண்ட்டும் பக்காவாக இருக்குது. deemed university வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் விரும்பி படிக்கிறாங்க, இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் ஃபீஸ் ஹையாக இருக்கும், நம்மளால் போக முடியுமான்னு யோசிச்சு பண்ணுங்கள். மேனேஜ்மெண்ட் கோட்டா போயிட்டிங்கன்னா ஒரு 10 லட்சத்துலேருந்து 30 லட்சம் வரைக்கும், 30 லட்சத்துக்கு மேலே வாங்குற காலேஜெல்லாம் இருக்காங்க. ஸோ ரெடியாக இருந்தீங்கன்னா மட்டும் போய்க்கோங்க deemed யூனிவர்சிட்டியில். இதுதான் deemed யூனிவர்சிட்டியோட கசப்பான உண்மை. அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நல்ல படிப்பு, நல்ல குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன், நல்ல ஃபேக்கல்ட்டி, நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஃபேக்கல்ட்டி அண்டு நல்ல பிளேஸ்மெண்ட் கொடுக்குற காலேஜஸ் இருக்குது. ஆனால் டிமாண்டு ரொம்ப ஜாஸ்தி, ஃபீஸும் இப்போ அதிகமாக வாங்குறாங்க. இதுதான் வந்து உண்மையான ஃபீஸ். இப்போ அமிர்தாவில் போய் படிக்கிறவங்ககிட்டே கேட்டு பாருங்கள் எவ்வளோ ஃபீஸுன்ட்டு. உங்களுக்கு தெரியாதா அமிர்தாவில் எவ்வளோ ஃபீஸு, விஐடியில் எவ்வளோ ஃபீஸு? கிட்டத்தட்ட நீங்கள் மெரிட்டில் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்துகிட்டு போனால் தான் அந்த 1 லட்சம் அந்த ஃபீஸ் வரும். இல்லை நீங்கள் என்ட்ரன்ஸில் வந்து கம்மி மார்க் எடுத்துட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து ரொம்ப ஹையாக இருக்கும், 6 லட்சம் வரைக்கும் இருக்கும். சரிங்களா? நான் சொல்கிறது என்ட்ரன்ஸ் வழியாக போனாலே. சரிங்களா? நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டா போகாமலே இவ்வளோ ஃபீஸ் வருஷம் வருஷம் சொல்கிறேன், வருஷம் வருஷம் ஃபீஸ் மட்டுமே, ஹாஸ்டலு அதெல்லாம் சேர்த்துனீங்கன்னா வந்துடும். சரிங்களா? ஸோ அதான் சொல்கிறேன். இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜஸ் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் கம்மி. தமிழ்நாட்டில் வந்து 440 அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜஸ் இருக்குது, கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ் இருக்குது, ப்ரைவேட் காலேஜஸ் இருக்குது. ப்ரைவேட் காலேஜஸ்லாம் அவங்க சொல்கிறத ஃபீஸு எவ்வளோ ஃபீஸ் சொல்லுவாங்கன்னா ஒரு 1.5 லட்சத்துலேருந்து 1.70 முடி சொல்கிற காலேஜெல்லாம் இருக்காங்க. இப்போ சென்னை ஜோன் போயிட்டிங்கன்னா 1.75 லட்சம்லாம் சொல்லுவாங்க, 2 லட்சம் கூட சொல்லுவாங்க. கோயம்புத்தூர் ஜோன் போனீங்கன்னா ஒரு 25,000 கம்மியாக சொல்லுவாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். மீதியெல்லாம் நீங்கள் சவுத் ஜோன்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு 1 லட்சத்துலேருந்து 1,25,000 வரைக்கும் சொல்லுவாங்க. இதுதான் வந்து ஃபீஸோட structure for Anna University affiliated colleges. இதுவே கவர்மெண்ட் காலேஜ்னால் 10,000த்துலேருந்து 20,000 வரைக்கும் தான் அவங்களுக்கு ஆகும். எல்லாம் சேர்த்தி ஹாஸ்டல்லாம் இருந்ததுன்னா ஒரு 30,000 ஆகும், அவ்வளோதான். இதெல்லாம் ஹாஸ்டல்லாம் இருந்துச்சுன்னா 3 லட்சம் வரைக்கும் ஆகும். ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து தனியாக 1 லட்சம் ஆகும். அண்ட் காலேஜ் ஃபீஸ் ஒரு 1.5 லட்சம், ஒரு 2.5 லட்சம், 3 லட்சம் வேணும் ஒரு வருஷத்துக்கு. சரிங்களா? இது வந்து இப்படி கவர்மெண்ட் எய்டட் காலேஜ்னால் 50,000 ரூபா ஃபீஸ் வரும் ஒரு வருஷத்துக்கு. இதுதான் டிஃப்ரென்ஸ் அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜில். மேனேஜ்மெண்ட் கோட்டா போனீங்கன்னா 4 லட்சத்துலேருந்து 30 லட்சம் வரைக்கும் வாங்குற காலேஜஸ்லாம் இருக்குது. ஏன் 30 லட்சத்துக்கு மேலே வாங்குற காலேஜஸ்லாம் இருக்குது. மெயினாக சிஎஸ்சிக்கு தான் டிமாண்ட் ஜாஸ்தி. சிஎஸ்சினாலே கம்மியாக எவ்வளோ வாங்குறாங்கன்னா 7 to 10 lakhs வரைக்கும் வாங்குற காலேஜஸ் இருக்காங்க. எல்லா காலேஜும் 7 to 10 lakhs வாங்குறாங்க. ஏன் சில கல்லூரிகளில் மார்க் வச்சு மட்டுமே எடுக்கிறாங்க. அதாவது நீங்கள் கவுன்சிலிங்லாம் அட்டன் பண்ண வேண்டாம், டேரெக்டாக ஒரு 190க்கு மேலே எடுத்துட்டிங்கன்னா கூட மெரிட் மேனேஜ்மெண்ட் சொல்லக்கூடிய அந்த மேனேஜ்மெண்ட்குள்ளே போய் சேர்ந்துக்கலாம். ஒரு ஃபீஸும் வாங்குறதில்ல. அந்த மாதிரி காலேஜெல்லாம் இருக்காங்க. அதெல்லாம் என்னென்ன காலேஜஸ்ன்னு அப்புறம் பார்த்துக்கலாம். அது மெரிட் மேனேஜ்மெண்ட் எடுக்கிறது. ஓகே, எனிவே இதுதான் வந்து டிஃப்ரென்ஸுங்க. எது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்லுவேன் அண்ணா யூனிவர்சிட்டி கீழே படிக்கிறது தான். சார் அப்போ deemed university best இல்லையா சார்? deemed university best தான், ரெண்டுமே பெஸ்ட்டு தான். சர்டிஃபிகேட் கிடைக்கும்ல, அதுக்கு டிமாண்ட் எதுக்கு ஜாஸ்தி அப்படின்னா ரெண்டுக்குமே இருக்குது. இப்போ விஐடியில் நீ படிச்சுட்டு வந்திருக்கேன்னா நீ எவ்வளோ பெரிய ஆள், அமிர்தாவில் படிச்சிருந்து நீ எவ்வளோ பெரிய ஆள் இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டி கீழே நீ எந்த காலேஜில் படித்தாலும் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி சர்டிஃபிகேட் அண்ணா யூனிவர்சிட்டின்னு அடித்து அந்த certificate BE certificate BTech certificate வரும்போது அதுக்கு வேல்யூ வேறு லெவல் இருக்கும், பவரும் வேல்யூ வேறு லெவலில் இருக்குது வெளியில். அதே மாதிரி தான் டீம்டு யூனிவர்சிட்டியில் நல்ல காலேஜில் படிச்சுன்னா வேல்யூ ஜாஸ்தியாக இருக்குது. நீ வந்து ஏதாவது ஒரு நிறைய டீம்டு யூனிவர்சிட்டி இருக்குது, நீ ஏதாவது ஒரு டீம்டு யூனிவர்சிட்டியில் போய் சேர்ந்து பிரயோஜனம் இல்லை. நல்ல டாப் யூனிவர்சிட்டியில் போய் சேரணும். விஐடி, அமிர்தா, சிவநாடார் போகிற ஒரு சவிதா மாதிரி ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில் போய் சேர்ந்து நல்லபடியாக படிச்சுக்கணும். சரியா? ஃபீஸ் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு போகிறவங்கள சொல்கிறேன். ஸோ அண்ணா யூனிவர்சிட்டிக்கும் வெயிட்டேஜ் ஜாஸ்தி. ஓகேவா? ஸோ அட்டானமஸ், நான் அட்டானமஸ் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இதுதாங்க மேட்ரு. சிம்பிள் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டேன். இதை பற்றி டீட்டெயில் வீடியோ அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். ஒரு ஒரு காலேஜ் பற்றியும் பேசுவேன், ஒரு ஒரு கோர்ஸை பற்றியும் பேசுவேன். டீம்டு யூனிவர்சிட்டி என்னெல்லாம் இருக்குது, எந்த காலேஜ் பெஸ்ட்டு, அந்த காலேஜில் என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, அந்த காலேஜில் ஃபேக்கல்ட்டி எப்படி இருக்காங்க, எல்லாமே நம்ம சேனலில் வரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இன்ஜினியரிங் மட்டும் கிடையாது, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பசங்களும் ஓடிடாதீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது அந்த வீடியோவில் தான் வரப்போகுது. பேராமெடிக்கல் கோர்ஸ் பற்றியும் பேசுவோம். சரிங்களா? ஸோ இதுதாங்க. அப்போ நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க எது பெஸ்ட்டு எது ஒஸ்ட்டுன்னு. ஆனால் இன்னொன்றுங்க, அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜில் இந்த 440 காலேஜும் பெஸ்ட்டு காலேஜான்னு கேட்டால் கிடையாதுங்க. ஒரு டாப் 150லேருந்து ஒரு 175 காலேஜஸ் வரைக்கும் நல்ல குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் கொடுக்குறாங்க, நல்ல பிளேஸ்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, நல்ல கல்லூரிகள் நிறையவே இருக்குங்க. மீதி எல்லாமே மொக்க காலேஜான்னு கேட்டால் கிடையாது. அவங்க கொஞ்சம் மேலே வரக்க கஷ்டப்படுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா நிறைய டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருக்கலாம், பிளேஸ்மெண்ட்ஸ் லேக் அடிக்கலாம், இல்லை வந்து அவங்களோட ரிசல்ட்டாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் குறைபாடும் இருக்குது, அட்வான்டேஜஸும் இருக்குது. ஸோ அதனால் எந்த காலேஜ் நல்ல காலேஜுன்னு பார்த்து சேரணும். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். சரிங்களா? Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். எது பெஸ்ட்டுன்னு முடிவு பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கங்க. இதில் போனீங்கன்னா ஃபீஸ் ஜாஸ்தியாக இருக்கும், இதில் போனீங்கன்னா ஃபீஸ் கம்மியாக இருக்கும். இது பெஸ்ட்டு தான், இதுவும் பெஸ்ட்டு தான், ரெண்டுக்குமே பவர் ஜாஸ்தி. ஆனால் இதில் கொஞ்சம் காலேஜை பார்த்து எடுங்க. இதுலேயும் காலேஜ் பார்த்து எடுக்கணும். ஆனால் நீங்கள் என்ன படித்தாலும் அண்ணா யூனிவர்சிட்டி சர்டிஃபிகேட் தான் உங்கள் கையில் கிடைக்கும். சரியா? எங்கே படித்தாலும். Okay, anyway, thank you.